அதிமுகவினர் ஒன்றிணைய ஓ பன்னீர்செல்வம் அழைப்பு விடுத்துள்ளார். அண்மை செய்தியை பார்க்கலாம். அதிமுகவினர் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று சசிகலா நேற்று அழைப்பு விடுத்த நிலையில் இன்று ஓபிஎஸ் அழைப்பு விடுத்துள்ளார். அதிமுக அழிவதை இனியும் வேடிக்கை பார்க்க முடியாது என்று சசிகலா நேற்று அறிக்கை வெளியிட்டிருந்தார். ஒற்றுமையால் அதிமுகவை மீட்டெடுக்க ஓ பன்னீர்செல்வம் அறைகூவல் விடுத்திருக்கிறார். விரிவான விவரங்களை செய்தியாளர் குணசேகரனிடம் கேட்கலாம். குணசேகரன், விவரங்கள்.
அதிமுக நடந்து முடிந்திருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் தோல்வியை தழுவி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் 10 தொகுதிகளுக்கும் மேலாக 3 மற்றும் 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக நேற்று அதிமுக மீண்டும் ஒன்றிணைய வேண்டும் என சசிகலா அழைப்பு விடுத்திருந்த நிலையில் தற்பொழுது முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவினுடைய முன்னாள் ஒருங்கிணைப்பாளருமான ஓ பன்னீர்செல்வம் தற்பொழுது மீண்டும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என ஒற்றுமையால் மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரு அறைகூவல் அறிக்கையினை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார். அதில் ஒற்றை குச்சி உடைப்பது சுலபம், ஆனால் கத்தை குச்சி முறிப்பது கடினம் என்று தோல்விக்கு இனியும் தொண்டர்களுக்கு சமாதானம் சொல்ல வேண்டாம் என்ற ஒரு தகவலினை எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த கடிதத்தின் மூலமாக ஓ பன்னீர்செல்வம் தெரிவிப்பதாக தெரிய வருகிறது. இதன் காரணமாக மீண்டும் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களது ஆட்சி மற்றும் கட்சியினை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒற்றுமையால் மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரு அறைகூவலினை விடுப்பதோடு எந்த தியாகத்திற்கும் ஆயத்தமாவோம் என்று ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்திருக்கிறார். இதற்கு முன்னதாக நேற்று சசிகலா ஒரு அழைப்பு அறிக்கையினை வெளியிட்டிருந்தார். அதில் அன்பு தொண்டர்களே கலங்க வேண்டாம், வருங்காலம் நமக்கானது, அனைவரும் வாருங்கள், வெற்றி அடைவோம், புதிய சகாப்தம் படைப்போம் என்றும், அதே போன்று ஒரு சிலரினுடைய சொந்த கருத்திற்காக அதிமுகவை பிரிப்பது தவறு என்ற ஒரு அறிக்கையினும் வெளியிட்டு ஜெயலலிதா இல்லம் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது என்ற ஒரு அழைப்பினை விடுத்திருந்தார். அதன் மூலமாக சசிகலா, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அனைத்து அதிமுக நிர்வாகிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்ற ஒரு அழைப்பினை விடுத்திருந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற ஒரு அறைகூவலினை விடுத்திருக்கிறார். இதற்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து என்ன மாதிரியான பதில்கள் வரும் என்று பின்னர் தெரிய வரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.